வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கொடூரமாக தாக்கப்பட்ட வைத்தியர், சந்தேக நபர்களை விடுவித்த காவல்துறையால் வெடித்த சர்ச்சை. இலங்கை கடற்பரப்பில் நிலநடுக்கம். பாடசாலைக்குள் மாணவன் செய்த அதிர்ச்சி செயல் அதிபரின் நடவடிக்கையால் வெளிச்சத்திற்கு வந்த சம்பவம். இலங்கைக்கு வந்து குவியவுள்ள பாரிய டொலர் வருமானம். புலம்பெயர்ந்தோரிடம் கையேந்தும் வடக்கு பாடசாலைகள், ஆளுநர் சீற்றம். காதலியின் கண்களில் மிளகாய் பொடி தூவிய காதலன் அரங்கேறிய சம்பவம். விரைவில் சுமந்திரனுக்கு ஓய்வு, தேசிய மக்கள் சக்தி தரப்பு அதிரடி கருத்து. யாழில் வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்திய இருவர் காவல்துறையினரால் விடுவிக்கப்பட்ட விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கோப்பாய் காவல் பிரிவிற்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்று கொண்டிருந்துள்ளார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றுள்ளனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய வேளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த வைத்தியர் அது குறித்து கோப்பாய் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கோப்பாய் காவல்துறையினர் இருவரையும் கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பை காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தமைக்கமைவாக பிணை எதுவுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியர் இன்னமும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கு காவல்துறையினருக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்புவதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடல் பகுதியில் ரிக்டர் அளவுகோலில் 3.9 நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. திருகோணமலைக்கு வடக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை சுமார் 4-6 மணியளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிறுவப்பட்ட 4 நிலநடுக்க மானிகளாலும் இந்த நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மொனராகலை தனமன்வில கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் பாடசாலைக்குள் வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதாக தனமல்வில போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. தனமன்வில கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலையொன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் ஏனைய மாணவர்களுக்கு வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்ததாக அதே பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலர் பாடசாலை அதிபரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பாடசாலை அதிபர் சந்தேக நபரான மாணவனை அழைத்து சோதனையிட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான மாணவனிடமிருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து பாடசாலை அதிபர் இது தொடர்பில் தனமன்வில போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். போலீசாரால் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான மாணவன் சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையொன்றிலிருந்து இந்த வெளிநாட்டு சிகரெட்டுகளை கொள்வனவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையின் உரிமையாளரிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் கடை உரிமையாளர் சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பல தடவைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கடை உரிமையாளர் சந்தேக நபரான மாணவனுக்கு 100 ரூபாவிற்கு சிகரெட்டுகளை விற்பனை செய்துள்ள நிலையில் சந்தேக நபரான மாணவன் அதனை பாடசாலைக்குள் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபரான கடை உரிமையாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமன்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்கள் நாட்டிற்கு அனுப்பும் பணம் இவ்வாண்டின் இறுதியில் 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வாண்டில் மாத்திரம் 2,20,000 தொழிலாளர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் ஹோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆகஸ்ட் மாத இறுதியில் வெளிநாட்டில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மூலம் 5.2 பில்லியன் அமெரிக்க டாலர் நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகும். தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்பவர்களின் எண்ணிக்கை இவ்வாண்டின் இறுதியில் எதிர்பார்த்ததை விடவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புபவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு பணம் செலுத்தும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விடயங்கள் தொடர்பிலும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நாங்கள் புதிய முறைமையொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளோம். வெளிநாடு செல்வதற்காக ஏதேனும் ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பணம் செலுத்தினால் அதற்கான பற்றுச்சீட்டு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வது அவசியம். அதன்படி குறித்த பற்றுச்சீட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்கும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
வடக்கில் உள்ள பாடசாலைகள் சில வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர் தமிழர்களிடம் பாடசாலை அபிவிருத்திக்கென நிதியை கேட்பது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் கடும் விசனம் வெளியிட்டுள்ளார். இலங்கையை பொறுத்தவரை இலவச கல்வியை அரசாங்கம் மாணவர்களுக்கு கொடுத்து வருவதுடன் பாடசாலைகளின் அபிவிருத்திகளையும் தேவைக்கு முக்கியம் அளித்து நிறைவேற்றி வருகின்றது. வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அவர், புதிதாக நியமிக்கப்பட்ட இளம் அதிபர்களின் செயற்பாடுகள் வரவேற்கத்தக்கனவாக உள்ள நிலையில் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றார். அத்தோடு வலய கல்வி பணிப்பாளர்கள் அடிக்கடி பாடசாலைக்கு களப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஆளுநர் வலியுறுத்தினார். களப்பயணத்தின் போது பாடசாலைகளின் தேவைப்பாடுகளை கண்டறிய வேண்டும் என கூறிய ஆளுநர், சில பாடசாலைகள் நேரடியாக வெளியாட்களிடம் உதவிகளை கேட்கின்றதாகவும் சுட்டிக்காட்டினார். அது மட்டுமல்லாது அரசாங்கத்தின் நிதி உதவியில் செய்யக்கூடிய சின்ன விடயங்களை கூட பாடசாலை சமூகம் வெளியாட்களிடம் கேட்பதாகவும் ஆளுநர் விசனம் வெளியிட்டுள்ளார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற சில பாடசாலைகளிற்கு வெளிநாடுகளில் இருப்போரிடம் நிதி கேட்பதும் அவர்களை முன்னிலைப்படுத்தி நிகழ்ச்சிகளை நடத்துவது தொடர்பில் சமூக வலைதளங்களில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது தாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த காசை பாடசாலை பிள்ளைகளின் தேவைக்கு கேட்கின்றார்களே என கொடுத்தால் சில பாடசாலைகள் அதனை வீணாக செலவு செய்கிறார்கள் என சில புலம்பெயர் தமிழ் உறவுகளும் தங்கள் ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வேதனை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை இங்கிரிய ஹதபான்கொட பிரதேசத்தில் காதலன் தனது காதலியின் கண்களில் மிளகாய் பொடி தூவி தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் கடந்த 16ஆம் தேதி இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் ஒருவர் இளைஞன் ஒருவருடன் 1.5 வருட காலமாக காதல் உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் பின்னர் இருவருக்கும் இடையில் காதல் முறிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த பெண் கடந்த 16ஆம் தேதி இரவு வழமை போல் ஆடை தொழிற்சாலையில் கடமைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது வீதியில் மறைந்திருந்த ஒருவர் இந்த பெண்ணின் கண்களில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு அவரிடம் தங்க நகைகள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் ஆகியவற்றை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து பிரதேசவாசிகளின் உதவியுடன் பெண் ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் கொள்ளை சம்பவம் தொடர்பில் பெண் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அத்தோடு கண்களில் மிளகாய் பொடியை தூவி தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற நபர் தனது காதலன் என அந்த பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் இங்கிரிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் அவரது கும்பலுக்கு விரைவில் நிரந்தர ஓய்வு கிடைக்கும் என மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் திலீப் குமார் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். அனுர அரசுக்கு ஆரம்பத்தில் வாக்களித்த மக்கள் இன்று பிழையானவர்களை தெரிவு செய்து விட்டோம் என வருத்தப்படுவதாக சுமந்திரன் கருத்து ஒன்று தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அந்த பதிவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் இனி கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரியில்லா வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் கிடையாது. சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலை அனுர அரசு செய்வதில்லை என்பதால் தமிழ் தேசிய அழிவு அரசியலை வைத்து பிச்சை எடுக்க முடியாத நிலைமை. தென்னிலங்கையில் ரணில் ராஜபக்ஷ மற்றும் பண்டாரநாயக்க குடும்பங்கள் நிரந்தர அரசியல் ஓய்வுக்கு செல்வது போல் விரைவில் சுமோ கும்பலுக்கும் ஓய்வு கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு அரசு கொடுப்பனவுகளும் கிடைக்காது. அஸ்வெசுமவுக்கு மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.